அந்த அடிப்படையில் அவர்கள் அனைவரும் எதிர்க்கிறார்கள். நாம இப்படி சொன்ன உடனே மதுகபை பின்பற்றக்கூடாது என்கிறோமா? மதுகபுக்காரர்கள் எதிர்ப்பார்கள். மதுகப் இமாம்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியுமா? எவ்வளவு பெரிய அறிவாளிகள் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆராய்ச்சியாளர்கள் தெரியுமா? இஸ்லாத்திற்காக எப்படி பாடுபட்டார்கள் தெரியுமா? அப்படிப்பட்டவர்களை பின்பற்றக்கூடாது என்கிறீர்களே என்று மதுகபுவாதிகள் இதனால் தான் எதிர்க்கிறார்கள். தரீகாவாதிகள் இதற்காகத்தான் எதிர்க்கிறார்கள். அப்படிப்பட்ட எதிர்ப்பின் வழியில் சமீப நாட்களாக நாகூரிலேயும் நாகப்பட்டினத்திலேயும் உருவாகி இருக்கிற இவர்கள் ஒரு விதத்திலே எதிர்க்கிறார்கள். இவர்கள் எப்படி எதிர்க்கிறார்கள்? இதே அடிப்படை தான், காரணம் மட்டும் வேறு. தமிழ்ல சொல்வார்களே, புதிய மொங்கையில் பழைய கல் என்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாராயம் தான் ஊத்துவாரு, சட்டியை மாத்திக்குவார். புது சட்டியை வாங்கி சாராயம் குடிக்கலையா? இல்ல சாராயத்தை தானே ஊத்தி குடிக்கிற, சட்டியை மாத்திட்டா சாராயம் கிடையாது என்பார்களே. அதுபோல இவர்கள் வாதத்தை மாற்றி இருக்கிறார்களே தவிர கருத்தை மாத்தல. மற்றவர்கள் இமாம்களை சொன்னார்கள், மற்றவர்கள் ஷேகுமார்களை சொன்னார்கள், மற்றவர்கள் அஜர்த்துமார்களை சொன்னார்கள். இவர்கள் யாரை சொல்கிறார்கள் தெரியுமா? நபிகள் நாயகத்துடைய தோழர்களாக இருக்கிற சஹாபாக்களை சொல்கிறார்கள். அவங்க சொன்னது தப்பு. இவங்க யாரு? இவர் இங்கே உருவாகி இருக்கிற நாகை மாவட்ட ஒருங்கிணைந்த தௌஹீத் ஜமாத்து பிரச்சார குழு, நாகை மாவட்ட ஒருங்கிணைந்த தௌஹீத் ஜமாத்து பிரச்சார குழு. அவங்க சொல்லுகிறார்கள், மதுவை பின்பற்றக்கூடாதுப்பா, அது இஸ்லாத்துல இல்ல, quran ல இல்ல, hadees ல இல்ல, ஆனா சஹாபாக்களை அது மட்டும் இருக்குதா? சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது என்கிறார்கள், சஹாபாக்களை திட்டுகிறார்கள். நாங்க என்னைக்கு திட்டணும் சொல்லு? எங்களுக்கு எதிராக போஸ்டர் அடித்து நோட்டீஸ் அடித்து சஹாபாக்களை திட்டக்கூடியவர்கள் என்று ஒரு சித்திரத்தை திரும்ப திரும்ப ஒரு பொய்யை பரப்பிக் கொண்டிருக்கிறீர்களே, என்றைக்கு நாங்கள் சஹாபிகளை திட்டினோம்? இதைத்தான் மதுபகாரர்கள் அன்றைக்கு சொன்னார்கள். இமாம்களை திட்டுகிறார்கள். எதுக்கு சொன்னார்கள்? இமாம்களை பின்பற்றக்கூடாது என்று சொன்ன உடனே இமாமை திட்டுனான். பின்பற்றாத என்று சொன்னால் திட்டியதா அர்த்தமா? பின்பற்றாத என்று சொல்வது திட்டுவதற்கு பொருளா? அப்படிதான் ஷைக் முரீதுகாரர்கள் சொன்னார்கள். அவுலியா தர்காக்களை விமர்சிக்கும் பொழுது அவுலியாக்களை திட்டுகிறார்கள்.
எந்த அவுலியாவை திட்டணும்? அவுலியாட்ட கேட்காதடா, தர்காவுக்கு போகாத, அங்க கையேந்தாத, அவர் செத்து போயிட்டாரு, அவருக்கு கேட்காது, அவர் பார்க்க மாட்டாரு, உன் கோரிக்கைக்கு பதிலளிக்க மாட்டாரு என்று சொன்னதற்காக அவரை திட்டியதாக தர்காவாதிகள் சொன்னார்கள், இமாம்களை திட்டியதாக மதுகவாதிகள் சொன்னார்கள். அதே பாணியிலே இன்றைக்கு தௌஹீதின் போர்வை போர்த்தி கொண்டு வந்திருக்கிற இவர்கள் சொல்கிறார்கள், சஹாபாக்களை நாம் திட்டுகிறோம். ரெக்கார்டை கொண்டா என்னைக்கு சஹாபியை திட்டணும், எந்த சஹாபியை திட்டணும்? சஹாபாக்களை பற்றிய எங்களுடைய பார்வை என்ன தெரியுமா? சஹாபாக்களை பற்றி மக்கள் மத்தியிலே நாங்கள் முன்வைக்கிற சித்திரம் என்ன தெரியுமா? திருமறை quran சஹாபாக்களை பற்றி என்ன சொல்கிறதோ அதுதான் எங்களின் பார்வை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எப்படி பார்க்குமாறு சொன்னார்களோ அதுதான் எங்கள் பார்வை. எப்படி பார்க்க சொல்கிறது? மதிக்க சொல்கிறது, கண்ணியப்படுத்த சொல்கிறது. அவர்கள் உயர்ந்தவர்கள், நன்மைக்குரியவர்கள், சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துச் சொல்லக்கூடிய ஆரம்ப தருணத்திலே பல்வேறு தியாகங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட ஆரம்ப நாட்களில் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுத்துக் கொள்ளப்பட்ட சமுதாயத்தவர்கள். அதில் எங்களுக்கு துள்ளி அளவுக்கு மாற்றம் கிடையாது. பல இடத்துல quran சொல்லுகிறது. ஒரு இடத்துல நபிகள் நாயகத்தை பத்தி சொல்லிக்கொண்டே வருவான். கடைசியில அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த நபியை ஏற்று அவரை நம்பிக்கை கொண்டு வஅஸ்ஸரூஹு வநஸரூஹு வத்தபா நூர் அல்லதி உன்சில மஅஹு உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். இந்த தூதரை நம்பி அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து அவருக்கு அருளப்பட்டிருக்கிற ஒளியை, வஹியை, மார்க்கத்தை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இதில் அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை என்ன? அந்த தூதரை நம்பணும், தூதரை கண்ணியப்படுத்தணும், தூதருக்கு உதவி செய்யணும், தூதரை பின்பற்றணும். நான்கு சொல்லுகிறார். இதிலே தூதரை நம்புகிறோம், தூதரை கண்ணியப்படுத்துகிறோம், தூதரை பின்பற்றுகிறோம். ஆனால் தூதருக்கு உதவி செய்கிறோமா? இன்னைக்கு நாம ரசூலுல்லாஹ் உதவி செஞ்சோமா? இன்னைக்கு வாழக்கூடிய யாருக்காவது நபிகள் நாயகத்துக்கு உதவி செய்கிற வாய்ப்பு கிடைக்குமா? அது சஹாபாக்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அவங்க தான் அவங்க வாழ்ற காலத்துல கூட வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் வரும்போது உதவி செஞ்சாங்க. அப்ப நபிகளாருக்கு உதவி செய்தவர்கள் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அப்படிப்பட்ட வெற்றியாளர்களை திட்டக்கூடிய அதிகாரத்தை எங்களுக்கு யார் தர முடியும்? எத்தனை இடங்களில் இஸ்லாத்து பேசுகிறான். லா யஸ்தவி மின்கும் மன் அன்ஃபக மின் கபிலில் ஃபத்ஹி வ காத்தல். தர்மம் செய்கிறோம் லட்ச லட்சமாக, கோடி கோடியாக. இன்றைக்கு உலகத்திலே வாழ்கிற எத்தனை பேர் அள்ளி அள்ளி தன்னுடைய செல்வங்களை நல்ல வழியிலே வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், தர்மம் எல்லாம் செய்யுங்க, ஆனால் மக்கா வெற்றி பெறுவதற்கு முன்னால் நபிகள் நாயகத்தோடு இருந்து அவர்களுடைய ஏகத்துவ பணிக்காக, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக நல்ல பணிகளில் தன்னுடைய செல்வங்களை வாரி இறைத்தார்களே, அவர்கள் செய்த தர்மமும் நீங்கள் செய்த தர்மமும் சமமாகுமா? ஆகவே ஆகாது. லா யஸ்தவி, சமம் ஆகாதப்பா. உங்களை விட அவர்கள் கம்மியாக செய்திருக்கலாம், ஆனால் அவர்கள் செய்த தர்மத்திற்குரிய நன்மையை நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. quran சொல்கிறது. ஏன்? கஷ்டமான நேரத்தில் செஞ்சார்கள், செய்ய முடியாத நேரத்தில் செய்தார்கள். கையில் 500 ரூபாய் வைத்துக் கொண்டிருக்கிறவன் 500ஐயும் தர்மம் செய்வது எப்படி? 5 கோடி ரூபாய் வைத்திருக்கிறவன் 5000 ரூபாய் தர்மம் செய்வது எப்படி? ஒருத்தர் 500 ரூபாய் செய்யறாரு, இன்னொருத்தர் 5000 ரூபாய் செய்யறாரு. 500 விட 5000க்கு கூட கொடுக்கணும்ல, ஆனால் கொடுக்க முடியாது. ஏன் முடியாது தெரியுமா? இவர் தன்னிடத்தில் இருக்கிற மொத்தத்தையும் தர்மம் செய்தார். 500 ரூபாய் இருந்துச்சு, 500ஐயும் கொடுத்தார். அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற நம்பிக்கையில் கொடுத்தார். ஆனால் அவர் அவருக்கு இருக்கிற மொத்த சொத்திலே ஒரே ஒரு பங்கை கொடுத்திருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வைக்க முடியுமா? அப்ப இது மாதிரி திருமறை quran ல பல இடங்கள்ல சஹாபாக்களை பற்றி, அவர்களுடைய உயர்வை பற்றி அல்லாஹ் சிலாயித்து சொல்லுகிறான். அவர்களை மட்டம் தட்டுகிற, தரம் தாழ்த்துகிற, விமர்சிக்கிற, குறை சொல்லுகிற அல்லது திட்டுகிற அதிகாரம் எங்களுக்கு எப்படி கிடைக்கும்? நாங்கள் என்றைக்கு திட்டினோம், நீ திட்டணும் திட்டணுங்கிற என்னப்பா திட்டணும்? தவறு செஞ்சு சஹாபி ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் தவறு செய்து விட்டார் என்று சொல்வது அவரை திட்டுவதாக ஆகாது. அப்படி பார்த்தால் திருமறை quran ல பல நபிமார்கள் அல்லாஹ் திட்டிருக்கான்னு சொல்லணுமே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி சொல்கிறான், அல்லாஹ் சொன்னதை மீறிட்டாங்க, இந்த மரத்து பக்கம் போகாத அல்லாஹ் சொல்லியிருந்தான், அந்த மரத்து பக்கம் போயிட்டாங்க, அதுல இருந்து சாப்பிட்டுட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வஅஸா ஆதமு ரப்பஹு ஃபகவா. ஆதம் தனது இறைவனுக்கு மாறு செய்தார், வரம்பு மீறி விட்டார். இதை சொன்ன உடனே ஆதம் நபியை திட்டிட்டோன்னு அர்த்தமா? ஆதம் நபி தப்பு செஞ்சிட்டாங்கன்னு எப்படிடா சொல்ற நீ? தப்பு செஞ்சா அப்ப நல்லது செஞ்சாங்கன்னு சொல்றியா? ஒருத்தனை கத்தி எடுத்து கொடுத்து விட்டான், சூப்பரான காரியத்தை செஞ்சு விட்டேன் மாலை போட சொல்றியா? யாரு செய்தால் என்ன? செய்த காரியம் சரியா தவறு அதை பாரு.
இரண்டு சஹாபாக்களுக்கு மத்தியிலே நடைபெற்ற ஒரு ஒப்பந்தத்தில் ஒரு சஹாபி ஒப்பந்தத்தை மீறிவிட்டார், வாக்குறுதிக்கு மாற்றம் செய்து விட்டார். இவர் வாக்குறுதி மாற்றம் செய்து விட்டார் என்று ஒருவரை பற்றி சொன்னதற்காக அதைத்தான் பிடித்து கொண்டு சஹாபி தப்பு செஞ்சுட்டா இருக்கிறாங்க. சஹாபாக்கள் தப்பு செய்வார்களா? ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே, செய்ய மாட்டார்களா? அவர்கள் மலக்குகளா? அல்லாஹ் அந்தஸ்தை பெற்றவர்களா? தவறே செய்யாதவர்களா? நபிகள் நாயகம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம யுக்திஉ பில்லைலி வன்னஹார், ஆதமுடைய மகன் பகலிலும் இரவிலும் தவறு செய்யக்கூடியவனாகவே இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாரா இருந்தாலும் மனுஷனா இருந்தா தப்பு செய்வான்னு. சலஃபிகள் என்ற பெயரிலே தோன்றி இருக்கிற இவர்கள் சஹாபாக்கள் தப்பு செய்வார்களா? அவங்க எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய ஃப்ரெண்டு, ரசூலுல்லாஹ்வால் வார்த்தை எடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் சரிப்பா, அதற்காக தப்பு செய்ய மாட்டார்கள் என்று உத்தரவாதம் இருக்கிறதா? திட்டினோம் திட்டினோம் என்கிறீர்களே, எங்கே திட்டினோம்? யாரை திட்டினோம்? எப்படி திட்டினோம்? நோட்டீஸ்ல போட்ட ஆதாரங்களை தர தயார்னு கூட மக்கள் மத்தியில கூட நீ நாங்கள் திட்டியதற்கான ஆதாரத்தை, சான்றுகளை மக்கள் மத்தியில பொது மேடை அமைத்து விநியோகம் செய்யுங்களே பார்க்கலாம். சஹாபாக்களை பின்பற்றலாம் என்ற வாதத்தை வைத்து நீங்களும் தடம் புரண்டு விட்டீர்கள். உங்களுக்கு பேர் தௌஹீத் கிடையாதுப்பா, பேரை வச்சுக்கிட்ட லேபிள் வச்சுட்டா எல்லாம் ஏமாந்துருவோமா? பனைமரத்திலிருந்து இறக்கிய தூய கல்லை தூக்கி ஒரு பாட்டில வச்சுக்கிட்டு வெள்ளை வெள்ளையரண்டு இருக்கிறது என்ற காரணத்திற்காக வெளியில தூய்மையான பால் அப்படின்னு ஒரு லேபிள் ஒட்டியாச்சுன்னா இருக்கிற முறை ஏமாளியா? டெஸ்ட் பண்ண தெரியாத மூடர்களா? அப்படிப்பட்டவர்கள் வேண்டுமானால் நீங்கள் தௌஹீத் ஜமாஅத் என்று போட்டு வைத்திருக்கிற உங்களின் லேபிளை பார்த்துவிட்டு ஓ இவர்களும் தௌஹீத் தான் போல என்று நம்பலாம். புத்தியுள்ளவன், அறிவிருக்கிறவன், சிந்திக்கிறவன், உரசி பார்க்கிறவன் அடே தௌஹீதின் பெயரால் உருவாகி இருக்கிற போலிகள் என்பதை கண்டுகொள்வார்கள். எப்போதுமே ஒரு பொருளுக்கு மார்க்கெட்ல மவுஸ் இருக்குன்னு வச்சுக்குவோம், டூப்ளிகேட் நிறைய போடுவோம். லக்ஸ் சோப்பு நிறைய ஓடிக்கிட்டு இருந்த காலத்துல பாருங்க, லக்ஸ் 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 லக்ஸ்ன்னு சொல்லிட்டு டூப்ளிகேட் லக்ஸ் வந்துச்சு. எத்தனை பொருட்கள் டூப்ளிகேட் இருக்கிறது? ஒண்ணுமில்லாத மன்னார கம்பெனிக்கெல்லாம் டூப்ளிகேட் போட மாட்டான். எது மக்களிடத்துல வேல்யூ இருக்குதோ, எது செல்லுபடி ஆகுமோ, எது நல்ல விற்பனை ஆகுதோ, எதுக்கு வேல்யூ இருக்கிறதோ அது மாதிரி நாமும் இருக்கிறோம் என்று நம்முடைய பெயரை சொல்லி நம்மிடத்திலே இல்லாவிட்டாலும் அதற்கு கிடைக்கிற ஆதாயத்தை நாமும் பயன்படுத்திக் கொள்வோம் என்று வியாபாரத்திலே மோசடி செய்வதை போல தௌஹீத் ஜமாத்துக்கு இருக்கிற ஆதாயத்தை பார்க்கிறார்கள். தௌஹீத் ஜமாத்துன்னு பேரை வைத்தார்கள், கூட்டம் கூடுது, ஒரு பொதுக்கூட்டம்னு அறிவிச்சா மாநாடு மிஞ்சுகிறது. பார்த்து விட்டு பொறுக்க முடியல, அப்ப நம்மளும் போட்டுருவோமே தௌஹீத் ஜமாத்துன்னு. புளிய பார்த்து போட்டுக்குச்சான் சூடு. ஏன்னா நாங்க பேரை மட்டுமா வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறோம். தௌஹீத் ஜமாத் என்பது தௌஹீத் ஜமாத்துடைய அமைப்பின் பெயரில் மாத்திரம் இருக்கிறதா? எங்களின் பேச்சிலே இருக்கிறதா? எங்களின் நடவடிக்கைகளில் இருக்கிறதா? எங்களுடைய அறிவுரைகளில் இருக்கிறதா? எங்களுடைய நிர்வாக கட்டுப்பாடுகளில் இருக்கிறதா? அனைத்திலேயும் தௌஹீத் கொள்கை வைத்திருக்கிறோம். அந்த கொள்கைக்கு கிடைத்த வெற்றி என்பதை புரியாமல் ஏதோ தௌஹீத் ஜமாத் என்ற பெயருக்கு கிடைத்த வெற்றியாக நினைத்துக் கொண்டு அவர்களும் தௌஹீத் ஜமாத் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள், நாமும் வைத்துக் கொள்வோம் என்று தௌஹீத் ஜமாத் பேரை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்த வந்திருக்கிறியே, தௌஹீத் ஜமாத்னா என்ன அது சொல்லு நீ. தௌஹீத்னா என்னப்பா? தௌஹீதுக்கான இலக்கணம் என்ன? தர்கா கூடாதுன்னு சொன்னா தௌஹீது அவங்க பாஷையில. தர்காவுக்கு போவாதுன்னு சொல்றோம்ல, அப்படி யாரு சொல்றாங்களோ அவங்க தௌஹீத்வாதிகள். சரி, அப்படி பார்த்தா மதுகபு கூட தர்காவுக்கு கூடாதுங்குத, மதுகபு ஜமாத்தை சேர்த்துக்குவியா? உன் பள்ளியாசல மதுகபை எடுத்து பேசுகிறீர்களே, மதுகபு கூடாது என்று விமர்சிக்கிறீர்களே, மதுகபுடைய ஆபாசங்களை, தவறுகளை, மார்க்கத்திற்கு முரணான விஷயங்களை சுட்டிக்காட்டி உரை நிகழ்த்துகிறீர்களே, அதையும் உன் ஜமாத்துல சேர்க்கல. தர்காவை எதிர்ப்பது, அவுலியாக்கள் கூடாது, தர்கா கட்டக்கூடாது, ஜியாரத் என்ற பெயரால் அல்லாஹ்வுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு பெயர் தௌஹீத் என்று சொன்னால், நீ எதுக்கு மதுகபை விட்டு வெளியில வந்த? மதுகபிலையும் தர்காவை எதிர்த்து சொல்லப்பட்டிருக்கிறதே, சாஃபி மதுகபிலே இருக்கிறதே, ஹனபி மதுகபிலே இருக்கிறதே, தர்கா கூடாது என்று விமர்சிக்கப்பட்டிருக்கிறதே, தெரியாதா? ஷாஃபி மதுஹபுடைய முஹத்தப் என்ற நூலை எடுத்துப்பார். முஹத்தபிலே வருகிறது, வயுக்ரஹு அன் யுஜஸ்ஸஸல் கப்ரு வ அன் யுப்னா அலைஹி. ஷாஃபி மதுஹபுடைய சட்ட நூல் சொல்கிறது, கபறுகளை பூசுவது, அதன் மீது கட்டணம் கட்டுவது அது வெறுப்பிற்குரிய காரியம், செய்யக்கூடாதுப்பா. அதான் நல்ல காரியமா? முஸ்லீம்கள் வெறுத்து ஒதுக்க வேண்டிய காரியத்தில் ஒன்று கபரை பூசுறது, கபர் மேல கட்டணம் கட்டுறது. ஷாஃபி மதுஹபில தான் கபரு கூடாதுன்னு இருக்குது.
ஷாஃபி இமாம் அவர்களுடைய கைப்பட எழுதிய நூல் அல் உம்மு. உம்மிலே ஷாஃபி இமாம் சொல்லுகிறார்கள், நிறைய செய்திகளை தர்கா பத்தி, கபரை பத்தி, இறந்து விட்டவர்களை பற்றி பேசிக்கொண்டே வருகிறார்கள். ஒரு இடத்துல சொல்லுகிறார்கள், எப்ப நிறைய தர்காக்கள்லாம் கபரெல்லாம் கெற்றியல, வலமாற குபூரல் முஹாஜிரீன வல் அன்சார் முஜஸ்ஸஸதன். நான் எத்தனையோ முஹாஜிர் சஹாபாக்களுடைய கபர்களை பார்த்திருக்கிறேன், எத்தனையோ அன்சாரி சஹாபாக்களுடைய கபர்களை பார்த்திருக்கிறேன், எந்த கபர்லையும் பூசலையப்பா, சுண்ணாம்பு பூசலையே, சிமெண்ட் வச்சு பூசலையே, சந்தனம் வச்சு பூசலையே, நீங்க மாத்திரம் ஏன்பா பூசிக்கிட்டு இருக்கிறீங்க? கேட்பது யார்? தௌஹீத் ஜமாத் இல்லை, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய அறிவிப்பு இல்லை. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுகிறார்கள், ஏன் பூசுறீங்க? மேலும் சொல்கிறார்கள், வகத் ரஅய்து மினல் உலாத் மையஹ்திமு பி மக்கத மா யுப்னா ஃபீஹா. மக்காவுல நிறைய கபறுகள் கட்டி வச்சிருந்தாங்க நான் வாழ்ந்த காலத்துல. அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அந்த கபறுகளை எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கினார்கள். இஸ்லாத்துல கூடாது என்பதற்காக அப்படி செஞ்சாங்க. எங்களை மாதிரி எத்தனையோ அறிஞர்கள் இருந்தோம், யாருமே விமர்சிக்கலையே, எல்லாரும் ஒத்துக்கிட்டோமே, சரிதான், கரெக்ட் தான், கபரை கட்டுனா இடிக்கணும் தான் என்று நாங்கள் ஒத்துக்கொண்டோம் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய அல் உம்மு என்ற நூலிலே குறிப்பிடுகிறார்களே. அப்ப நீங்க எதுக்கு மதுஹபை விட்டு வெளியே வந்த? ஷாஃபி மதுஹபில் இருந்திருக்கலாமே, ஹனபி மதுஹபில் இருந்திருக்கலாமே, அதை விட்டு வெளியே வர வேண்டிய தேவை என்ன வந்தது? தர்காவை எதிர்த்தால் அதற்கு பேரு தௌஹீதா? அப்படின்னா மதுஹபு தௌஹீத் என்று சொல். அடுத்து கூட்டம் மட்டும் சொல்லணும். எதுக்கு தெரியுமா போடுறோம்? சும்மா பேசிட்டு போறதுக்கு இல்லை, வந்து பதில சொல்லு. தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், நீங்கள் சொல்லுகிற கொள்கையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், உங்களிடத்தில் வைக்கப்படுகிற கேள்வி தர்காவை எதிர்ப்பதுதான் தௌஹீத் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள், அப்படிப்பட்டவர்களை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள், அது உண்மை என்று சொன்னால் மதுஹபு ஜமாத்துகள் அனைத்தையும் தௌஹீத் ஜமாத்தின் பட்டியலில் சேர்த்து உங்களுடைய ஒருங்கிணைந்த தௌஹீத் ஜமாத்தாக ஆக்கிக் கொள்ள நீங்கள் தயாரா? அது மாத்திரமில்லை, ஹனபி மதுஹபு நூல்கள் எடுத்து பாருங்கள். ஹனபி மதுஹபு சட்ட நூல்களில் தர்காவை எதிர்த்து பேசப்பட்டிருக்கிறது. ஹனபி மதுஹபுல பஹ்ருர் ராயிக் என்ற ஒரு பிரபலமான நூல், அந்த நூலிலே குறிப்பிடுகிறார், வயுக்ரஹு அன் யுஸாத அல துராபில்லதி அஹ்ரஜ மினல் கப்ர் லிஅன்ன ஸியாதத அலைஹி பிமன்சிலத்தில் பினா. ஒருத்தர் அடக்கம் பண்றதா இருந்தா அதுக்கு குழி வெட்டுவோம்ல, வெட்டும் போது மண் எடுப்போம்ல, அந்த மண்ணை மட்டும்தான் அடக்கம் செஞ்ச பிறகு அந்த கபரில் போடணுமே தவிர அக்கம் பக்கத்துல இருந்து மண் எடுத்து போற்ற கூடாது சொல்லிட்டு அவர் விளக்கிறார். லிஅன்ன ஸியாதத அலைஹி, ஏன் தெரியுமா? இந்த மாதிரி மண்ணை நீங்க அள்ளி போட்டா பி மன்சிலத்தில் பினா, அது கட்டிடம் கட்டுவதற்கு சமமானது. கட்டிடம் கட்டுவது மார்க்கத்திலே கூடாது என்ற காரணத்தினால், கபர்களுக்கு மேலே கட்டிடம் எழுப்ப கூடாது, அது தடுக்கப்பட்ட காரணத்தினால் எடுக்கப்பட்ட மண்ணை விட அதிகப்படியான மண்ணை கபருக்கு மேலே போடக்கூடாது என்று ஹனஃபி மதுஹப் சொல்கிறது.